உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்களை வந்து நிகழ்வு, அதாவது கல்யாண நிகழ்வு, இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ப்ரோக்ராம் வந்து விசேஷம் வச்சுருப்பாங்க போல இருக்கு. அங்கே போடாமல் வீட்லேயே வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்ததா வந்து தகவல் வந்து நம்மள்ட்ட கொடுத்தாங்க. இதை பதிவு பண்ண சொல்லி நம்ம சேனலில் போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போங்க தம்பி அப்படின்ட்டு நம்மள்ட்ட மதியமே தகவல் கொடுத்துருந்தாங்க. நம்ம வேறு ஒரு நிகழ்வுக்கு போனாலும் நம்ம அதை பதிவு பண்ண முடியாத சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு. அதே போல் காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து சரியான மரியாதை கொடுத்து அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவர் ஒரு இயக்கத்தோட தலைவர்ன்றதை விட என்றைக்குமே காவல்துறை அதிகாரிகள் வந்து எதிர்த்தரப்பில் யார் பேசினாலும் அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து மரியாதையாக பேசணும். கொஞ்சம் மரியாதை குறைவாக வந்து காவல்துறை அதிகாரிகளை பேசுகிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு நெருக்கடி வந்து கொடுக்குறாங்க காவல்துறை தரப்புல இருந்து. இதே வந்து பார்த்திங்கன்னா மற்ற சமூகத்துக்குன்னா இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம சமூகம்னா திட்டமிட்டு இதை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. அதே போல் காவல்துறை அதிகாரிட்டையும் சில கேள்விகள் வந்து சரியான கேள்விகளை வந்து அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்கள் வந்து வச்சுருக்காங்க. அந்த காணொலியை நான் இப்போ இதில் போடுறேன், நீங்களே பாருங்கள். ஏன்னா இவங்களை போன்ற களப்போராளிகளுக்கு எவ்வளோ ஒரு நெருக்கடிகள் இருக்குது அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. வீடியோ போடுறேன் பாருங்கள்.
சொல்லுங்க.
அதாவது நாங்குநேரில் போனால் உனக்கு உனக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லை, உனக்கு ஏதோ இஷ்யூ இருக்குன்னு தகவல் வருது.
சரி
அதனால் வந்து நீ ஒரு விசேஷத்துக்கு நீ போகக்கூடாதுன்ட்டு எங்களுடைய உத்தரவு.
சரி சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எங்களுடைய சொந்த நிகழ்ச்சிக்கு போக முடியும் போகக்கூடாதுன்றது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க.
அதனால் இல்லை ரைட்டு, நீ சொல்கிறது ஒன்றில் ஒன்றால ஒரு பிரச்சனை உனக்கோ இல்லை ஒன்னாலே உனக்கு எதுவும் உனக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு ஆத்திரம்.
இல்லை சரி சார், நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்கள் வழிக்காவலே கொலை செய்யப்படுதா, அப்போ அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது? இப்போ கேடிஸ்நகரில் சிங்காரம் கொலை வழக்கு நடந்திருக்கு, அதில் முதல் உங்கள் வழிக்காவல தான் கொலை நடந்திருக்கு. இப்போ பாளையங்கோட்டை ஜெயிலில் ஜெயிலுக்குள்ளேயே கொலை நடக்கு. அப்போ இந்த ஜாதி ரீதியாக தானே நீங்கள் ஒடுக்குமுறை பண்ணுறீங்க? இது வந்து ஜனநாயக படுகொலை தானே சொல்லுங்கள். இது எந்த விதத்தில் வந்து நீ சரின்னு சொல்லலாம்? இப்போ நான் என்ன சொன்னாலும் என்னுடைய சொந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்றதை எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறேன். ஆ நாளைக்கு எப்படி சார் போக முடியும்?
போகணும், நாளைக்கு கூட போங்க. இப்போ செல்லூர் போலீஸ் இல்லை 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 நாளைக்கு இன்னைக்கு
நாளைக்கு என்ன சொல்ல, நாளைக்கு எப்படி போக முடியும்? அது பேச கேட்க மாதிரி. ஆ
இன்னைக்கு வந்து கொஞ்சம் பிரிவு அரெஸ்ட் பண்ணுறான், ஸ்டேஷனில் இருங்க, சாயந்தரம் ஆரம்பிச்சு
சரி, அப்போ வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் ஜனநாயக படுகொலை இல்லையான்னு கேட்குறேன். இப்போ எப்படி அப்படின்னா, எங்களுடைய சொந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறது கூட இப்போ சரி ரைட்டு ஸ்டேஷனில் கொண்டு வைக்கிங்க, ஸ்டேஷனில் அக்கரன்ஸ் நடந்துச்சுன்னா
நாங்கள் தான் போகிறோம்.
அப்போ நீங்கள் பொறுப்பு தானே அப்போ?
ஆமாம், உனக்கு எனக்கு ஸ்டேஷனில் வச்சு ஏதாவது ஒரு இது வந்து நாங்கள் தானே போகிறோம்.
சரி ரைட்டுமா, அப்போ ஸ்டேஷனுக்கு போகிறோம்மா, அதை என்ன போட சொல்லி. சரி ரைட் சார், போவோம்.
சொல்லுங்க.
அதாவது நாங்குநேரில் போனால் உனக்கு உனக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லை, உனக்கு ஏதோ இஷ்யூ இருக்குன்னு தகவல் வருது.
சரி
அதனால வந்து நீ ஒரு விசேஷத்துக்கு நீ போகக்கூடாதுன்ட்டு எங்களுடைய உத்தரவு.
சரி சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எங்களுடைய சொந்த நிகழ்ச்சிக்கு போக முடியும் போகக்கூடாதுன்றது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க?
அதனால இல்லை, ரைட்டு, நீ சொல்றது ஒன்றும் ஒன்னால ஒரு பிரச்சனை உனக்கோ இல்லை ஒன்னாலே உனக்கு எது உனக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு ஆத்திரம்.
இல்லை சரி சார், நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்கள் வழிக்காவலே கொலை செய்யப்படுது, அப்போ அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது? இப்போ கேடிஸ்நகரில் சிங்காரம் கொலை வழக்கு நடந்திருக்கு, அதில் முதல் உங்கள் வழிக்காவல தான் கொலை நடந்திருக்கு. இப்போ பாளையங்கோட்டை ஜெயிலில் ஜெயிலுக்குள்ளே கொலை நடக்குது. அப்போ இது ஜாதி ரீதியாக தானே நீங்கள் ஒடுக்குமுறை பண்ணுறீங்க? இது வந்து ஜனநாயக படுகொலை தானே சொல்லுங்கள். இது எந்த விதத்தில் வந்து நீ சரின்னு சொல்லலாம்? இப்போ நான் என்ன சொன்னாலும் என்னுடைய சொந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னதை எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறேன். ஆ நாளைக்கு எப்படி சார் போக முடியும்?
போகணும், நாளைக்கு கூட போங்க. இப்போ செல்லூர் போலீஸ் இல்லை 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 நாளைக்கு இன்னைக்கு
நாளைக்கு என்ன சொன்னால் நாளைக்கு எப்படி போக முடியும்? அது பேச கேட்க மாதிரி இருக்கு. ஆ
இன்னைக்கு வந்து உன்னை பிரிவு அரெஸ்ட் பண்ணுறான், ஸ்டேஷனில் இருங்க, சாயந்தரம் ஆரம்பிச்சு
சரி, அப்போ வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் ஜனநாயக படுகொலை இல்லையான்னு கேட்குறேன். இப்போ எப்படி அப்படின்னா, எங்களுடைய சொந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறது கூட இப்போ சரி ரைட்டு ஸ்டேஷனில் கொண்டு வைக்கிங்க, ஸ்டேஷனில் ஒரு அக்கரன்ஸ் நடந்துச்சுன்னா
நாங்கள் தான் கொடுக்குறோம்.
அப்போ நீங்கள் பொறுப்பு தானே அப்போ?
ஆமாம், உனக்கு ஸ்டேஷனை வச்சு ஏதாவது ஒரு இது வந்து நாங்கள் தானே போடுறோம்.
சரி ரைட்டுமா, அப்போ ஸ்டேஷனுக்கு போகிறோம்மா. அதை என்ன போட சொல்லி. சரி ரைட் சார், போவோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.